நாய் யாரை பார்த்து குரைத்தது? ஒருவன் ஒரு வீட்டிற்கு திருடச் சென்றான். அங்கே காவலுக்கு ஒரு நாய் இருந்தது. அது அவனை பார்த்து எதுவுமே செய்யவில்லை, வெறுமனே பார்த்து கொண்டே இருந்தது. திருடனுக்கு திருடச் செல்லலாமா வேண்டாமா, உள்ளே போனவுடன் நாய் குரைத்தால் என்ன செய்வது? இப்போதே குரைத்தால் அடுத்த வீடாவது பார்க்கலாம், அதுவும் செய்யாமல் இருக்கிறதே என்று யோசித்தவன் ஒரு பிஸ்கட்டை எடுத்து நாயிடம் வீசினான். அதை கண்டவுடன் நாய் திருடனை பார்த்து சத்தம் போட்டு குரைத்தது, கடிக்க பாய்ந்தது. அப்போது திருடன் நாயிடம், ஏன் சும்மா வேடிக்கை பார்த்த நீ இலவசமாக பிஸ்கட்டை எடுத்து வீசியவுடன் என்னை கடிக்க வருகிறாய் என்று கேட்டான். அதற்கு அந்த நாய் சொல்லியது, நீ சும்மா இருந்தபோது வீட்டு உரிமையாளர்களுக்கு உறவினர்களாக இருக்குமோ அல்லது நண்பராக தெரிந்தவராக இருக்குமோ என்று நினைத்தேன். எப்போது நீ இலவசமாக ஒரு பொருளை கொடுத்தாயோ அப்போதே உறுதியாகிவிட்டது நீ திருடன்தான் என்று. யோசிக்க வேண்டிய விஷயம்தானே நண்பர்களே. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. வேறொரு காணொலியில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.